வாங்க Kathaikalaam. சகோ, சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுங்கிற விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம உள்ளே ட்ராவல் ஆகலாம். நான் ஒரு கன்ஃபியூஸான ஸ்டேஜில் சுற்றிட்டு இருந்தேங்க. அப்போது என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு நான் மீட் பண்ணேன். ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தோம். டக்குன்னு அவன் சொன்னான், மச்சான் எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அது உனக்கு 100% சூட் ஆகும் அப்படின்னா. சொல்கிறா அப்படின்னதுக்கு, நீ ஏன் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து இங்கிலீஷில் இருக்கிற ஸ்டோரிஸ்லாம் படித்து தமிழில் சொல்லக்கூடாது, உனக்கு தான் இங்கிலீஷ் சூப்பராக படிப்பீல்ல பேசுவீல்ல அப்படின்னா. சகோ, இது வந்து அவனோட நம்பிக்கை, என்னோடய நம்பிக்கை இல்லை. சரி ஃப்ரெண்டு சொல்லிட்டானே அப்படின்ட்டு சரி ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாமே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டே சேனலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நீ ஏன் முதல் முதல்ல ஒரு இங்கிலீஷ் ஸ்டோரி புக்கை வாங்கி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி விட்றா அப்படின்னு. அவன் வாங்கி கொடுத்தான் பாருங்க ஒரு புக்கு. அப்புறம் தாங்க எனக்கு தெரிஞ்சது அவன் நம்மளை எந்த கேட்டகரியில் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுன்னு படிப்பேன்னு சொன்னாங்கிறது எனக்கு அப்போ தாங்க புரிஞ்சு. இப்படி தாங்க வந்து இந்த சேனலோட ஸ்டோரி ஸ்டார்ட் ஆச்சு. வாங்க Kathaikalaam. The King Boar, காற்றுக்கே ராஜாவான காற்று பன்றி. ஒரு நாள் ஒரு மரவெட்டி காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்காருங்க. அப்போ அவருக்கு ஒரு சவுண்டு கேட்குது. என்னென்னு திரும்பி பார்த்தா ஒரு காற்று பன்றிக்கு அடிபட்டிருக்கு. எப்படி அடிபட்டுருச்சுன்னா, அந்த காற்று பன்றி யானையில் பிடிக்கிறதுக்கு ஒரு குழி வெட்டி வைப்பாங்க, அந்த குழியில் போய் சிக்கிருச்சு. இந்த மரவெட்டி அந்த காற்று பன்றியை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாரு. தேவையான முதலுதவி கொடுத்து அதை மீண்டும் வலிமையாக்குறாரு. சில நாட்களுக்கு அப்புறம் அந்த காற்று பன்றியை மீண்டும் போய் காட்டுக்குள்ளேயே விட்டுறாரு. அந்த காற்று பன்றி தன்னுடைய பசிக்கு வேட்டையாடுறதுக்கு காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு. அந்த ஒரு டைமில் ஒரு புலி வந்து அது மேலே பாயுது. ரெண்டுமே சண்டை போடுறாங்க. அதில் காற்று பன்றி எப்படியோ புலியை கொன்றுச்சு. கொன்னுட்டு காட்டுக்குள்ளே சுற்றுறப்போ இந்த காற்றுப்பன்றி தன்னுடைய நண்பர்களை பார்த்துருச்சு. பார்த்த உடனே என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் காற்றுப்பன்றி சொல்லுது. உடனே அவங்களோட நண்பர்கள் எல்லாம் இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. காற்றுப்பன்றி ஏன் இப்படி நீங்கள் கேட்குறீங்க, இதே மாதிரி தான் நரி வந்து நான் தான் கொன்னுட்டு ஊர் காட்டுக்குள்ளெல்லாம் சொல்லிகிட்ருக்கா அப்படி அப்படின்னு கேட்ட உடனே காற்றுப்பன்றிக்கு கோபம் வந்துருச்சு. உடனே அந்த நரியை தேடி போய் நரி கூட சண்டை பிடிச்சி நரியும் கொன்றுது. இது எல்லாமே வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஓ, இந்த காற்றுப்பன்றிக்கு ரொம்ப வலிமையும் அதிகமாக இருக்குது, ரொம்ப புத்திசாலியாகவும் இருக்குது. அப்போது இவங்க எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி இவங்க எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. காற்றுப்பன்றியிடம் போய், நீயே இந்த காட்டுக்கு ராஜாவாயிரு, நீ தான் வலிமையாக இருக்கிற, நீ தான் புத்திசாலியாக இருக்கிற, அதனால நீயே ராஜாவாக இருந்து எங்களை வழி நடத்து, இந்த காட்டுக்கே நீ தான் ராஜா அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறாங்க. உடனே அந்த காற்றுப்பன்றியும் அந்த பொறுப்பை அந்த பதவியை ஏற்றுக்குது. ஏற்ற உடனே இதுக்கு கிரீடம்லாம் கொடுத்து புண்ணிய நீரெல்லாம் கொடுத்து அதுக்கு மரியாதையெல்லாம் கொடுத்து இந்த காட்டுக்கே வந்து அதை ராஜாவாக்கிறாங்க. இதோட மாரல் ஆஃப் ஸ்டோரி என்ன அப்படின்னா, எவ்வளோ பெரிய வலிமையான ஒரு எதிரியும் வஞ்சகத்தால் அவனை தோக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு மாரல் ஆஃப் the story.
இதுதான் என்னோடய ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த புக்குங்க. இதுதான் ஸ்டோரி. இதில் எனக்கு புரியாத விஷயம் என்னென்னா, பன்றி வந்து புலியை கொல்லுமா? அது எனக்கு புரியல. அப்படி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி காட்டுக்கு வந்து பன்றி வந்து ராஜா ஆக முடியுமா? இது கதையா இல்லை கதைக்குள்ளே கதை விட்றாங்களான்னு தெரில. இதை பார்த்துட்டு நான் சொன்ன கதை வந்து கரெக்டாக சொல்லியிருக்கேனா அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. நன்றி. மீண்டும் கதைப்போம்.